முன்னாள் முதல்வர்கள் கருணாநிதி மற்றும் ஜெ. ஜெயலலிதா என்ற இரு பெரும் ஆளுமைகள் இருந்த சமயத்தில் சில உச்ச நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வர தயக்கம் காட்டிய நிலையிலும் கூட மிக தைரியமாக தேமுதிக என்ற தனி கட்சியை தொடங்கி களம் கண்ட மாற்று சக்தியாக உருவாக தொடங்கியவர்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எவ்வித அரசியல் பின்னணியும் இல்லாமல் தனது சொந்த பலத்தால் 8.3% வாக்குகள் பெற்று அனைத்து தரப்பு மக்களாலும் அங்கீகரிக்கப்பட்டார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாசகத்தை மக்கள் மனதில் விதைத்தவர். 2009இல் 10.3% என்று தனது வாக்கு வங்கியை உயர்த்தி அரசியல் கட்சிகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம் தந்தவர். 2011இல் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி பெற்றார் விஜயகாந்த் அவர்கள். 2 முறை எம்எல்ஏவாகவும் பதவி வகித்தவர். தான் தோற்ற சமயத்திலும் கூட யாரையும் குறை கூறாத நல்ல மனிதர். அவர் இல்லாத இந்த சமயத்தில் உங்களை தவறவிட்டு விட்டோம் என்று வருத்தப்படுகிறார்கள் ரசிகர்களும் மக்களும். இந்த அரசியலுக்கு முன்பே இவர் நமக்கு மிகவும் பரிச்சயமானவர்தான் படங்களின் வழியே. அதிக போலீஸ் வேடங்களிலும் புரட்சிகரமான வசனங்களையும் பேசியவர். சுமார் 150 படங்களுக்கு மேல் நடித்தவர். எம்ஜிஆரின் ரசிகர், கலைஞரின் அபிமானி. சினிமா ஆசையால் சென்னைக்கு வந்தபோது அவ்வளவு எளிதில் பட வாய்ப்புகள் கிடைத்துவிடவில்லை. அவ்வளவு அவமானங்கள். ரயில்வே பிளாட்பார்மில் நண்பர் ராவுத்தருடன் உறங்கியவர். விஜயகாந்த் பிஸியான நடிகராக மாறிய போது ரசிகர் மன்றங்கள் உருவாகின. அதன் மாநில தலைவராய் விஜயகாந்த் அவர்களால் நிர்ணயிக்கப்பட்ட மணி என்பவர்தான் விஜயகாந்திற்கு நண்பர் ராவுத்தருக்கும் பல உதவிகளை செய்தவராம். கிடைத்த போது சாப்பிட்டு சின்ன சின்ன வேலைகளை செய்தும் வருமானம் ஈட்டியவர்கள். அந்த சாப்பாடும் சில சமயங்கள் இல்லாத போது தண்ணீர் குடித்து உறங்கியதும் உண்டாம். சினிமாக்காரர்களை கண்டால் ஒரு வணக்கம் போட்டு வைப்பாராம் விஜயகாந்த் அவர்கள். ஏன் என்று கேட்டால் அவர்கள் எப்பொழுதாவது நமக்கு நடிப்பதற்கு வாய்ப்பு தருவார்கள் அல்லவா? இத்தனைக்கும் தந்தை ரைஸ் மில் ஓனர். தந்தைக்கு உதவியாக ரைஸ் மில்லை கவனித்து கொண்டு இருந்தவர்தான் விஜயகாந்த் அவர்கள். பாகுபாடு காட்டத் தெரியாத நல்ல மனிதர் என்றே இன்று வரையும் பாராட்டப்படுகிறார். 1979இல் சினிமாவில் வாய்ப்பு. ஆனாலும் தொடர்ந்து படங்கள் வந்தாலும் பெரியதாக ஹிட் தர முடியாத நிலைமையே விஜயகாந்த் அவர்களுக்கு. சட்டம் ஒரு இருட்டறை படமே தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என ரீமேக் செய்யப்பட்டது. இதற்கு பிறகு மிகவும் பிரபலமானதுடன் அதிரடி கதாநாயகனாகவும் மாற்றியது இந்த படம். இளமை காலத்திலேயே யாரும் செய்ய துணியாத கெட்டப்பிலும் துணிந்து நடித்தவர். உதாரணமாக ஊமை விழிகள் படம். கருப்பாக இருக்கிறார் என்று சில நடிகைகள் ஜோடி சேர மறுத்த பொழுதும் இவர் செய்த உதவிகளால் கருப்பு தங்கம் என்று அழைக்கப்பட்டார். தமிழை தவிர வேறு எந்த மொழியிலும் நடித்ததே இல்லை. புதிய தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், 54 புதிய இயக்குனர்களை அறிமுகம் செய்ததுடன் ஆபாவாணன் என்ற இசையமைப்பாளரையும் அறிமுகம் செய்தவர். தயாரிப்பாளர் டி. சிவா அவர்கள் கூறுகையில், கதையை கேட்டு நடிக்க ஒத்துக்கொண்டால் கதையில் மாற்றம், வசன மாற்றம் என்று எதுவுமே கூறமாட்டார், டிரஸ் உட்பட என்று அவரின் இறப்பிற்கு பிறகும் பல இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் என இவரை பற்றி பெருமைப்படுத்தியது. ஊமை விழிகள் படத்தின் வழியே பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கு வாய்ப்பு அளித்த ஒரே கலைஞன் விஜயகாந்த் அவர்கள்தான். அதனைத் தொடர்ந்து செந்தூரப்பூவே, உழவன் மகன் போன்ற படங்களிலும் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டது. அத்துடன் திரைப்பட கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் நேரடியாக கதை சொல்லும் இடமாகவும் இருந்தது விஜயகாந்த் அவர்களின் அலுவலகம். சண்டை காட்சிகளில் டூப் வேண்டாம் என்ற முதல் கலைஞனும் விஜயகாந்த் அவர்கள்தான். இதற்கு பிறகுதான் தற்போது அஜித் அவர்கள் இதை ஃபாலோ செய்து வருகிறார். இவருக்கு டூப் போட்ட ஒருவர் இறந்து போய்விட்டதாகவும், அதனால் இனி சண்டை காட்சிகளில் நானே செய்கிறேன் என்று பயிற்சி எடுத்ததுடன் தனக்கென தனி ஸ்டைலை உருவாக்கி ஆள் உயரத்திற்கு காலை தூக்கி எட்டி எட்டி உதைக்கும் சண்டை காட்சி செய்பவரும் இந்த விஜயகாந்த் அவர்கள்தான். 1984இல் மட்டும் 18 படங்கள் இவர் படங்கள் வெளியாகின. ஒரே டேக்கில் உணர்ச்சி பூர்வமாகவும் இடத்திற்கேற்ப ஒரு சிரிப்பு என்று தனது ஸ்டைலில் ஒரே மூச்சில் பேசிவிடுவாராம் வசனங்களை. அது தியேட்டரில் அப்ளாஸை வாங்கிவிடுவதும் வழக்கம்தான். பல நடிகருக்கு 100வது படம் சுமார் என்றாலும் இவரது 100வது படம் வெள்ளி விழா கொண்டாடியது. அப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இப்படத்திற்கு பிறகு இவர் கேப்டன் என்றே பெருமையாக அழைக்கப்பட்டார். போலீஸ் மற்றும் ராணுவத்துறையின் யூனிபார்ம் அணிந்து நியாயத்திற்காக போராடும் இவர்களின் கதாபாத்திரங்களில் நடித்து அவர்களின் இன்ப துன்பங்களை பிரதிபலிப்பதாகவே இருக்கும் இவரது படங்கள். படங்களின் தலைப்பிற்கேற்ப திரைப்படத்தின் கதையும் வசனமும் உள்ளே இருக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் இவரின் படத்தை காண மக்கள் கூட்டம் கூட்டமாக செல்வதும் வழக்கம்தான். அதுபோல் முந்தைய காலத்தில் வண்டி கட்டி பலர் செல்வார்களாம் இவரது படங்களை காண. எம்ஜிஆரின் ரசிகன். ஆனால் நடிகரான பிறகு ஒரு முறை கூட எம்ஜிஆர் அவர்களை சந்திக்கவே இல்லை. எம்ஜிஆர் அவர்களின் மனைவி ஜானகி அம்மையாரிடம் கூறினாராம் எம்ஜிஆர், விஜி நல்லா சண்டை போடுதில்ல என்றாராம். அம்மையார் ஜானகி அவர்களை சந்திக்க சென்ற சமயத்தில் விஜயகாந்திடம் கூறினாராம் ஜானகி அம்மையார். அதுபோல் நீங்க முன்னமே வந்திருக்க வேண்டும் என்றாராம் ஜானகி அவர்கள். ஜானகி அம்மாவிடம் இருந்து எம்ஜிஆர் அவர்களின் பிரச்சார வேன் மற்றும் கைத்துப்பாக்கியை வாங்கி எம்ஜிஆர் அவர்களின் நினைவாக வைத்து கொண்டவர்தான் விஜயகாந்த் அவர்கள். காரை தனது அலுவலகத்தில் வைத்து பராமரித்தும் வந்தவர். 1999இல் நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பொழுது நடிகர் சங்கம் பல கோடி கடனில் இருந்தது. அதனை அடைக்க மலேசியா, சிங்கப்பூரில் கலை நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் அப்பொழுது சிலர் கேலி செய்தார்கள். ரஜினி, கமல் எல்லாம் வரமாட்டாங்க என்று சொல்லவும் கண்டிப்பாக வருவாங்க என்று நேரே ரஜினி வீட்டுக்கு சென்றவர்.
ரஜினி வரவேற்று சோபாவில் அமர்ந்து உட்காருங்க விஜி என்றவுடன் அவர் முடிப்பதற்குள் தரையில் அமர்ந்து விட்டார் விஜயகாந்த் அவர்கள். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது ரஜினிக்கு. ஏன், எதுக்கு, என்னாச்சு விஜி என்று பதற்றமடைய, சிலர் செய்த கேலியை சொல்ல, நீங்க வர்றதா உறுதியளித்தால் நான் சோஃபாவில் அமர்வேன் என்று ரஜினி வீட்டிற்கு சென்று தர்ணா செய்து சாதித்தவர் விஜயகாந்த் அவர்கள். இதே தர்ணா தான் கமல் வீட்டிலும். கமலும் ஒப்புக்கொள்ள நினைத்ததை சாதித்தார் விஜயகாந்த் அவர்கள். அவர்கள் தந்த வாக்குறுதிப்படி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள் இருவரும். நிகழ்ச்சிக்கு சென்ற ரஜினிக்கு ஒரு சிக்கல். ரஜினி அவர்களின் சூட்கேஸ் மிஸ்ஸிங். ஏற்பாட்டாளருக்கு அதிர்ச்சி. குறுகிய நேரத்தில் எப்படி உடைகளை ரெடி செய்வது என்று முழிக்க ரஜினிக்கு ஃபிளாஷ். நீங்க போய் விஜி தம்பிக்கிட்ட ஒரு சட்டை வாங்கிட்டு வாங்க என சொல்ல, அந்நிகழ்ச்சிக்கு விஜயகாந்த் அவர்களின் வெள்ளை வேட்டி சட்டையில் தான் கலந்து கொண்டார் ரஜினி அவர்கள். நடிகர் சங்க கடனையும் அடைத்தார் விஜயகாந்த் அவர்கள். சின்ன சின்ன கலைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தவர் விஜயகாந்த். ஆனாலும் தற்பொழுதும் நடிகர் சங்கம் மூச்சு முட்டும் கடனில்தான் தத்தளிக்கிறது என்பது பலரும் அறிந்த செய்திதான். விஜயகாந்த் சினிமாவிற்கு வருவதற்கு முன்பே ரஜினியை சந்தித்தவர். ஆசை 60 நாள் படத்தின் 50வது நாள் விழா மதுரையில் கொண்டாடிய போது அதற்கு சிறப்பு விருந்தினர் ரஜினிகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அப்பொழுது நடிக்கவில்லை. ரஜினி வளர்ந்து வரும் நடிகர். யாரும் ரஜினியை தொந்தரவு செய்யக்கூடாது என்று லாட்ஜில் தங்கியிருந்த ரஜினிக்கு பாதுகாவலராக விஜயகாந்தை ஏற்பாடு செய்தார் தயாரிப்பாளர் முகமது மர்ஜூக். விஜயகாந்த் கராத்தே கற்றவர். ரஜினி அறையின் வெளியே காவல் காத்தவர் விஜயகாந்த் அவர்கள். வெளியே ரஜினியை பார்த்து மகிழ்ந்ததுடன், நீங்க ஸ்டைலா சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிப்பீங்கல்ல, அதுபோல எனக்காக செய்து காட்டுங்க என்றவுடன் மறுக்காமல் ரஜினி செய்ததுடன், நீங்க என்னைய போலவே இருக்கீங்க என்றாராம் ரஜினி அவர்கள். அரசியலுக்கு வந்தபோது விஜயகாந்தின் துணிச்சலை பாராட்டினார். அப்பொழுது அருகில் கலைஞர் கவனித்து கொண்டும் இருந்தார். அதுபோல் விஜயகாந்தை விஜி என்றுதான் செல்லமாக அழைப்பாராம் ரஜினி அவர்கள். பாரபட்சம் பார்க்காமல் அனைவருக்கும் உணவும் உதவியும் அளிப்பவர் விஜயகாந்த் அவர்கள். அலுவலகத்திற்கு சாப்பிட வருபவர்களை தினமும் வருவதை சில சமயத்தில் கண்டால் அவர்களை கூப்பிட்டு ஏதாவது உதவி வேணுமா என்று கேட்பாராம். சென்னையில் வேலை தேடிய இளைஞர்கள் பலர் விஜயகாந்த் அலுவலகத்திற்கு சென்று சாப்பிடுவது வழக்கமாம். இதை பலரும் சொல்லியிருக்கிறார்கள். விஜயகாந்த் இறப்பிற்கு பிறகு விஜயகாந்த் அவர்களை யாராவது காண வந்தால் நலம் விசாரித்து சாப்பிட்டு வாங்க என்று சொல்வது வழக்கமாம். மக்கள் திலகம் அவர்களுக்கு பிறகு சினிமா துறையில் உணவு அளித்தவர், அதுவும் சம சாப்பாடு தந்தவர் என்றால் அது விஜயகாந்த் அவர்கள்தான். இன்றும் அது தொடர்கிறது. விஜயகாந்த் அவர்களின் சமாதியில் அவரது மகன்களால். இவரது சமாதியை அதிக மக்கள் பார்த்ததாக இறப்பிலும் கின்னஸ் சாதனை படைத்தவர் விஜயகாந்த் அவர்கள். இப்படி அவரின் இனிய பல சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எளிய மக்களின் நடிகனாய் தலைவராய் வாழ்ந்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் இறப்பு இன்றும் அதிர்ச்சியான செய்திதான். இன்றும் பலர் வருத்தப்படுகிறார்கள், நல்ல தலைவனை இழந்து விட்டோம் என்று. கட்சி பாகுபாடின்றி அனைவரும் வந்து அவருக்கு அஞ்சலியும் செலுத்தினார்கள். பல மாணவர்களுக்கு கல்வி செலவையும் அளித்தவர். அரசியலிலும் அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தவர்களையும் பதவிகளில் அமர வைத்து அழகு பார்த்தவர் விஜயகாந்த் அவர்கள். பல தரப்பு மக்களையும் வாழ வைத்தவர். திரையுலகிலும் சரி, அரசியல் உலகிலும் சரி, சாமானிய மக்களாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு உதாரணமாய் திகழ்ந்தவர்தான் புரட்சி கலைஞர் கேப்டன் என்று மக்களால் அழைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் 28/12/2024 இன்று விஜயகாந்த் அவர்களுக்கு நாம் அனைவரும் நினைவஞ்சலி செலுத்துவோம். ஒரு மனிதன் இப்படியெல்லாம் வாழ முடியுமா என்று கேட்டால் வாழ முடியும் என்று நம் கண்முன்னே வாழ்ந்து சாதித்தவர்தான் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். நன்றி.